கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா பேராலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழாக்கோலம் பூண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு சேவியர் திறந்தவெளி கலையரங்கில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் ஆற தழுவியும் இனிப்புகள் வழங்கியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே கிறிஸ்துமஸ் பெருவிழாவானது மிக விமரிசையாக நடந்து முடிந்திருக்கிறது. இரவு 11:30 மணியளவிலே இந்த சிறப்பு கூட்டு பாடல் திருப்பலியானது நடைபெற்றது. இந்த திருப்பலியானது பேராலயத்தினுடைய அதிபர் தந்தை பேரருள் தந்தை சி. இருதயராஜ் அடிகளார் அவர்கள் தலைமையிலே குருக்கள் அனைவரும் இணைந்து திருப்பலி நிறைவேற்றினார்கள். இந்த திருப்பலியிலே பாலன் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்ததை குறித்து காட்டும் விதமாக சேவியர் வளாகத்தில் அமைக்கப்பட்ட அரங்கிலே குடில் அமைக்கப்பட்டது. அந்த குடிலே வைக்க வேண்டிய குழந்தை இயேசுவை ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த குழந்தை இயேசுவை குடிலிலே வைத்து எல்லோரும் பக்தியோடு வழிபடக்கூடிய சிறப்பு நிகழ்வு நடந்தேறியது.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மதுரை சாலையில் உள்ள புகழ்பெற்ற CSI Emmanuel தேவாலயத்தில் சாதி மதமின்றி இந்துக்களும் கிறிஸ்தவர்களுடன் சேர்ந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து வழிபாடு நடத்தினர். மேலும் தேவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள குடில் முன்பு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா அருள் தலத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பு திருப்பலியுடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தனர். திருவண்ணாமலை நகரின் திண்டிவனம் சாலையில் உள்ள தூய உலக மாதா ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு திருப்பலி பாடல்களை பாடி கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் தூய உலகமாதா ஆலயத்திலிருந்து குழந்தை இயேசுவை கொண்டு வந்து குடிலில் வைத்து மகிழ்ந்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி புதுச்சேரியில் மிஷன் வீதியில் உள்ள நூற்றாண்டு பழமையான புனித ஜென்மராக்கனி அன்னை பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசு பிறந்ததை வரவேற்கும் வகையில் பிரார்த்தனை செய்து தங்களது அருகில் இருந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல ரயில் நிலையம் எதிரிலுள்ள பசிலிக்கா தூய இருதய ஆண்டவர் பேராலயம், கடற்கரை சாலையில் உள்ள கப்ஸ் தேவாலயம் உள்ளிட்ட பல்வேறு நகர பகுதிகளில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் பிறந்த பாலநேசனுடைய வாழ்த்துக்களை மன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். இன்றைய காலகட்டத்திலே உலகமெங்கும் நோக்கினும் அமைதி தேவை.
எனவே அவர் பிறந்தபோது வானதூதர்கள் ஒன்றாக கூடி உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை, பூ உலகினிலே நன்மனத்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று சொன்னார். நல்ல மனம் படைத்தவர்களால் தான் அமைதியை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த அமைதியை பிறருக்கு கொடுக்க முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் தேவைப்படுகின்ற இந்த அமைதியை பிறந்திருக்கின்ற பாலனேசு ஒவ்வொருவருக்கும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோருக்கும் நிறைவாக தர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். பெற்ற இந்த அமைதியை நீங்கள் பிறரோடு பகிர்ந்து கொண்டு வீட்டிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் எல்லா இடங்களிலும் அமைதி கொண்டவர்களாக, அமைதியின் தூதுவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் சிறப்பாக வாழ்த்துகின்றேன்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே அமைந்துள்ள வடவள்ளி கிராமத்தில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி மாதா திருத்தலத்தில் சிறப்பு திருப்பலி மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் அப்பகுதி சுற்றுவட்டாரத்தில் உள்ள ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.